காரைக்காலில் குப்பை கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தை நீண்ட நேரம் போராடி தீயணைப்புத் துறையினர் அணைத்தனர். பறவைப்பேட் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகத்துருகம் பகுதியில் வீட்டில் குட்கா பொருட்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்து வந்த பெண் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். தியாகத்துருகம் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வரும் உஷா என்பவர் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் சோதனை மேற்கொண்ட போலீசார் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த முப்பத்தி ஒரு கிலோ குட்கா மற்றும் எண்பதாயிரம் ரொக்க பணம் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் இரண்டு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த போலீசார் பெண் உட்பட மூன்று பேரை கைது செய்தனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதியில் மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். செங்கோட்டை, புள்ளியறை உள்ளிட்ட பகுதிகளில் மாணவர்கள், இளைஞர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் கண்காணிப்பில் ஈடுபட்ட போலீசார் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஆறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் கஞ்சா எப்படி கிடைத்தது, யார் சப்ளை செய்கிறார்கள் உள்ளிட்டவை குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பணியிட மாறுதல் கலந்தாய்வில் முறைகேடு நடப்பதாக கூறி ராமநாதபுரத்தில் பட்டதாரி ஆசிரியர் ஒருவர் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தற்கொலை முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. காமன்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் பரமக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு பணியிட மாறுதல் கேட்டு பலமுறை விண்ணப்பித்தும் மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ராமநாதபுரம் புனித அந்திரேயா மகளிர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வரும் கலந்தாய்விலும் வேறொருவருக்கு பணியிட மாறுதல் வழங்க உள்ளதாக கூறியதால் தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அங்கிருந்த போலீசார் தடுத்து நிறுத்திய நிலையில் விளம்பர திமுக ஆட்சியில் தொடர்ந்து ஆசிரியர் பணியிட மாறுதலில் முறைகேடு நடப்பதாக ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டினார்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே ஊராட்சி மன்ற தலைவரின் கணவரை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். விரிஞ்சிபுரம் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் குணசுந்தரியின் கணவர் பாலச்சந்தர் காமராஜபுரம் பகுதியில் மாட்டுப்பண்ணை வைத்து நடத்தி வருகிறார். சம்பவத்தன்று இரவு மாட்டுப்பண்ணையில் இருந்து இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியுள்ளார். அப்போது அவரை மர்ம நபர்கள் வழிமறித்து கத்தியால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்த பாலச்சந்திரனை அப்பகுதி மக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விளம்பர திமுக ஆட்சியில் திமுக பிரமுகருக்கே பாதுகாப்பு இல்லாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சாதாபுரா, கர்ணபுரா, கூட்டுப்புறா பந்தயம் நடைபெற்றது. போட்டியில் பங்கு பெறும் புறாக்களின் இறக்கைகளில் முத்திரைகள் பதிக்கப்பட்டு பறக்கவிடப்பட்டன. மூன்று நாட்களுக்கு நடைபெறும் இந்த போட்டியில் மூன்று நாட்களும் ஏழு மணி நேரம் பறந்து இறுதியாக இலக்கை வந்தடையும் புறாக்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளன.
பெட்டியோட ஒரு நாலஞ்சு பேர் இங்க இருக்கிற ஆளை வச்சு எடுத்துருவோம். இது யாரு?